இந்த இரண்டும் சொல்லான் ஊர் கதை தெரியுமா இருந்து சங்கரன் கோயில் போற பாதையில அழகிய பாண்டியபுரம் பக்கத்துல இருக்குது அந்த கிராமம் எந்த கிராமம் இரண்டும் சொல்லான் கிராமம் இந்த பெயருக்கு பின்னால ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கு கேளுங்க அது ஒரு விவசாய கிராமம் ஆரம்பத்துல அந்த ஊர் பேரு விடலை கண்ட கோபாலபுரம் விடலை கண்ட கோபாலபுரம் தர்ம நீதிக்கு பேர் போன ஊர் அது இத கேள்விப்பட்டு கொஞ்ச வருஷத்துக்கு முன்னால ஒரு தாயும் மகளும் இந்த ஊருக்கு வந்திருக்காங்க தேனி மாவட்டத்தில இருந்து கிளம்பி ஒரு வழக்கோட அங்க வந்திருக்கிறாங்க அவங்க கொண்டு வந்த வழக்கு இது தாங்க தன்னோட மகள கூட பிறந்த தம்பி மௌனுக்கு கொடுக்குறதா அல்லது கூட பிறந்த அன்னை மவனுக்கு கொடுக்கறதா ரெண்டு முற மாப்பிள்ளைகளுமே போட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறாங்களே என்ன செய்ய பல ஊர் பஞ்சாயத்துகளுக்கும் போனாங்க திருப்திகரமான திருப்பி ¿ எங்கேயும் கிடைக்கல இந்த விடலை கண்ட கோபாலபுரம் ஊரோட நேர்மையான பஞ்சாயத்தை கேள்விப்பட்டுதான் இங்க வந்திருக்காங்க ஊர் நாட்டாம வழக்க விசாரிச்சாரு தீர்ப்பு அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அன்னைக்கு ராத்திரி பார்த்து அந்த ஊர்ல மழை கொட்டோ ஓட்டுன்னு கொட்டி ரொம்ப நாளா எதிர்பார்த்த பெய்யாத மழை பெஞ்சிருச்சு அப்படின்னு அது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க விடிய விடிய பேஞ்சு தள்ளி பிடிச்சு மழை ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு மழையை பார்த்த மகிழ்ச்சியில அடுத்த நாள் தீர்ப்பு சொல்லணுமே அப்படிங்கறத சுத்தமா அவங்க மறந்து போய் அந்த நாட்டாம உழவு மாட்டை ஓட்டிக்கிட்டு வயலுக்கு கிளம்பி விட்டாரு மற்றவங்களும் அந்த வழக்க மறந்தே போயிட்டாங்க ஊரோட ஒதுக்கு புறத்துல தங்கி இருந்த தாயும் மகளும் அடுத்த நாள் வந்து பார்த்தாங்க யாரும் இல்ல தீர்ப்பு கிடைக்கல அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தாங்க யாரும் இல்ல தீர்ப்பும் கிடைக்கல இப்படியே ஒரு மாசமா வந்து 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 பார்த்தாங்க எல்லாரும் உழுது பயிரிடல மும்முரமா இருந்ததுனால தீர்ப்பே கிடைக்கல பொறுமை இழந்து போயிட்டாங்க தாயும் மகளும் மத்த ஊர்லயாவது அண்ணன் மகனுக்கு கூடு இல்ல தம்பி மகனுக்கு கூடுன்னு எதையாவது சொன்னாங்க ஆனா இங்க ரெண்டுமே சொல்லலையே அப்போ அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அண்ணனுக்கும் பகை இல்லாம தம்பிக்கும் பகை இல்லாம அங்கேயே ரெண்டு பேரும் தீக்குளிச்சு சாக முடிவெடுத்துட்டாங்க எந்த தீர்ப்பையும் சொல்லாத இந்த ஊர் இரண்டும் சொல்லான் என்று அழைக்கப்படட்டும் அப்படி சொல்லிட்டு தீக்குளிச்சுட்டாங்க இது தெரியாம சாயங்காலமா வந்த ஊருக்காரங்க தீக்குளிச்சு கருகி கிடந்த ரெண்டு உடம்பையும் பார்த்துட்டு கதறி கதறி அழுதாங்க நாட்டாமையும் அப்படின்னு ஆயிப்போச்சு தாயும் மகளும் தீக்குளிச்ச இடத்துல கோயில் கட்டினாங்க தீக்குளிச்சாங்க கோயில்னு பேரு வச்சாங்க இப்பவும் அந்த கோயில் இருக்கு அவங்களோட உறவுக்காரங்க தேனி பகுதியிலிருந்து பங்குனி உத்தர அன்னைக்கு இப்பவும் வந்து வருஷா வருஷம் கும்பிட்டுட்டு போறாங்க இதுதான் இரண்டும் சொல்லான் ஒரு கதை எங்கேயோ இருக்கிற கடவுள் தான் ஆங்காங்கே இப்படி சாமிகளா உருவாகிறாங்க உலா வர்றாங்க ஆம் அகால மரணம் அடைந்த ஆ சாமிகளே சாமிகள் இப்படி ஒரு ஊரக சாமி நறுக்கு சிந்தனை ஹைகோ சாமி எங்கள் குடிசையில் அடிக்கடி ஆடுவாள் அம்மா ஏனோ தெரியவில்லை அன்றும் இன்றும் குடிசைக்கே வருகிறது சாமி மாடிக்கே போகிறது வரம் சம இல்ல அருமையான கதைகளை பார்த்துட்டோம் கேட்டாச்சு